Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. ப்ரீவியஸாக post பண்ணியிருந்த வீடியோஸ் எல்லாத்துக்குமே நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே ரீட் பண்ணும்போது நிறைய சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஒவ்வொரு வேர்ட்ஸுமே வந்து எனக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனாகவும் இருந்துச்சு. ஸோ கமெண்ட்ஸ் பண்ண எல்லாருக்குமே thank you so much. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை தருவீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ரமலான் சீரீஸில் ஒரு கெரமல் பைனாப்பிள் pudding recipe தான் பார்க்க போகிறோம். இஃப்தார் டைமுக்கு சூட்டாக மாதிரி நல்ல சூப்பரான நல்ல சில்டு புடிங்காகவும் இருக்கும். ஸோ இந்த புடிங் ரெசிபியை பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கான இந்த சூப்பர் ரெசிபியை செய்கிறதுக்கு முதலாவது ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 2.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கொள்ளுங்க. 2 டேபிள் ஸ்பூன் சுகரும் சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த மில்க் லேயருக்கு வந்து ஜாஸ்தியாக சுகர் சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம செகண்ட் லேயர் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக எடுக்கிறதுனால இந்த லேயருக்கான சுகரை வந்து நீங்கள் லிமிட்டாக எடுத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டினும் சேர்த்துக்கொள்ளுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து மில்க் பவுடர் மட்டும் யூஸ் பண்ணுறீங்கன்னா அரை கப் அளவுக்கு மில்க் பவுடருக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த லேயரை வந்து நீங்கள் கரைச்சிக்கொள்ளுங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு இது ஒரு முறை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கொள்வோம். பால் நல்லா கொதிச்சு வரணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நல்லா சூடாகி வந்துருச்சுனாலே நம்ம ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளலாம். சூடு பண்ணி எடுத்த பாலை இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் ஒன்று வச்சு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மில்க் லேயரை வந்து நம்ம வெண்ணிலா ஃப்ளேவரில் தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. எப்பயும் சொல்ல ஒரு விஷயந்தான், நீங்கள் எசன்ஸ் சேர்க்கும் போது குக் பண்ணுற டைமில் எசன்ஸ் சேர்க்காம உங்களோட குக்கிங் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு லாஸ்ட்டுக்கு வந்து இந்த எசன்ஸை சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி நீங்கள் எந்த கப்பில் சர்வ் பண்ணுறீங்களோ அந்த கப்புக்கு வந்து நம்ம இந்த வெண்ணிலா லேயரை வந்து ஃபில் பண்ணிக்கொள்வோம். சர்விங் கப்பில் ஹாஃப் அப்படி இல்லாட்டி ஹாஃபை பார்க்க கொஞ்சம் கூடுதலாக வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மில்க் வந்து கம்ப்ளீட்டாக செட் ஆக வரக்காட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு 1 or 2 hours மாதிரி அப்படி கம்ப்ளீட்டாக நல்லா சில்டாக வரக்காட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த புடிங்க்கான செகண்ட் லேயர் தான் பண்ண போகிறோம். கேரமல் பைனாப்பிள் தான் பண்ண போகிறோம். ஸோ இதை செய்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக ஃப்ரெஷ் பைனாப்பிள் அப்படி இல்லாட்டி can pineapple இதை எது சரி ரெண்டை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி டின் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த டின்னில் இருக்கக்கூடிய வாட்டர் எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணிவிட்டு இதை வெயிட்டு பார்த்தீங்கன்னா 300 கிராம் மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ நான் எடுத்திருக்க இந்த பீசஸ் வந்து கொஞ்சம் பெருசுன்றதுனால அதையுமே ஒரு ஹாஃப் கட் பண்ணி தான் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதில் வாட்டர் எல்லாமே ட்ரெயின் பண்ணிவிட்டு அதை ஒரு சைடில் வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பேனில் வந்து 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. அந்த சுகரை மிக்ஸ் பண்ணாமல் அதை அப்படியே கரமல் ஆகிறதுக்கு விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேனில் சைடு எல்லாமே வந்து கரமல் ஆகிட்டு வருது இல்லையா? ஸோ இந்த டைமில் வந்து ஸ்பூனை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
முக்கியமாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற காட்டியும் விட்டுறாதீங்க, புடிங் வந்து கசப்பாகிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி கோல்டன் கலர் வரும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய சுகர் எல்லாமே கரைஞ்சதுக்கு பின்னாடி அதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு கேஷ்யூ நட் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு ஹாஃப் செகண்ட் மாதிரி இந்த கேஷ்யூ நட் வந்து இந்த கேரமலில் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு பின்னாடி நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த பைனாப்பிளையும் இதோடு சேர்த்துக்கொள்வோம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கு பின்னாடி இதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு பைனாப்பிள் ஜூஸ் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பைனாப்பிள் ஜூஸ் வந்து அந்த கேன்லேயே வந்த வாட்டர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பைனாப்பிள் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி தண்ணி எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது அதில் நிறைய தண்ணி தன்மை இருக்கும். ஸோ அது வந்து இதுக்கு போதுமானதாகவும் இருக்கும். ஒரு பிஞ்ச் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சுகர் சிரப் வந்து நல்லா பாயில் ஆகும்போது இந்த அன்னாசி பீசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட ஓரங்கள் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. அன்னாசி துண்டுடைய இந்த ஓரங்கள் வந்து கலர் மாதிரி வரும்போது ஆஃப் பண்ணினாலும் கூட அந்த சிரப் வந்து நல்லா தண்ணி மாதிரி தான் இருக்கும். அது இல்லாமல் அந்த சிரப் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறும் வரக்காட்டி அப்படியே ஒரு சைடில் வச்சிடலாம். ஆஃப்டர் ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்டாக கூலாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அன்னாசி துண்டுகளுமே வந்து நல்லா கலர் மாதிரி இருக்கிறதோட அதில் சிரப்பும் வந்து நல்லா திக்காக இருக்குது. நம்ம நார்மலாக ஸ்ரீலங்காவில் அன்னாசி மாங்காலாம் தோசை பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த லேயருமே வந்து நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து மில்க் லேயரையும் பார்த்தீங்கன்னா நல்லாவே செட்டாக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம பைனாப்பிள் லேயரை வந்து தேவையான அளவுக்கு டாப்பிங்காக வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம இந்த பைனாப்பிள் லேயரை வந்து நிறைய சுகர் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இந்த ஒயிட் லேயரை வந்து நீங்கள் எப்பயுமே சுகரை குறைச்சி செஞ்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும் போதும் அந்த சுகர் வந்து நல்லா பேலன்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா கப்ஸுக்குமே ஃபில் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது நல்லா கூலாகினதுக்கு பின்னாடி சர்வ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இஃப்தார் டைமுக்கு நல்ல சில்லிங்கான சூப்பரான பைனாப்பிள் புடிங் வந்து ரெடி ஆகியாச்சு. நம்ம பேசிக்கான மெத்தடில் கேரமல் புடிங் செய்யும் போது நம்ம அந்த கேரமல் சோஸை சேர்க்கும் போது திக்காக இருந்தாலும் நம்ம சாப்பிடும் போது அது நல்ல லிக்விடாக நல்ல லூஸான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். ஸோ இந்த புடிங்குமே வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சில்டான கேரமல் பைனாப்பிள் pudding recipe வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நோன்பு நாட்கள் இந்த மாதிரி சில்டான recipes வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.